உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் மோடி அரசாங்கத்துக்கு முட்டு கட்டும் விதமாக ஒரு சிறப்பான செயலை செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து மூணு முறை உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்குது. ஆனா காதுலயே போட்டுக்கலைங்க இந்த தேர்தல் ஆணையம். இதற்கு முடிவு கட்டும் விதமாக உச்ச நீதிமன்றத்தில் அதிரடியான ஒரு செயல் நடந்திருக்குது. அந்த செயல் சார்ந்த முழு விபரமும், அது மட்டும் இல்லாம பிஜேபியை சேர்ந்த ஒரு முக்கிய முகவர் ராஜினாமா செய்திருக்கிறார். தொடர் பிஜேபி ராஜினாமா பாஜகவிற்கு மரண அடியா இல்ல அவங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விவாதமா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசியல்களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். உச்ச நீதிமன்றத்துடைய அதிரடியான செயல், இன்னொரு மாநிலத்தில் பிஜேபியோடைய முன்னாள் மாநில தலைவராக இருந்தவர் ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த விவரம் என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நிறைய நேயர்கள் பாக்குறீங்க, அதுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றிகள். ஆனா தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு பாருங்க, இன்னுமே எங்களுக்கு ஆதரவா இருக்கும். சரி, எந்த மாநிலத்துல இந்த பிஜேபியை சேர்ந்த தலைவர் ராஜினாமா பண்ணியிருக்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி பிஜேபியில ஏன் தொடர்ந்து இருக்கிறவங்க எல்லாம் இப்ப கொஞ்சம் நட்டு கழுண்ட மாதிரி தொடர்ந்து கழுண்டுட்டே வராங்க, என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு சிலர்லாம் சொல்றாங்க துரோகம் தலை விரித்து ஆடுதுங்கிறாங்க. இன்னொரு சிலர் சொல்றாங்க இந்த கட்சி இதை நம்பிதான் நான் வந்தேன், ஆனா எனக்கே எதிரா செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு அலிஷா அப்துல்லா அவர்களும் பதிவு பண்ணியிருந்தார். அவருக்கு இந்த துறை தான் தருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில அவங்களுக்கே நாமம் அடிச்சு அனுப்பிட்டாங்க. இதே மாதிரி டிடிவி தினகரன்ல இருந்து ஓபிஎஸ்ல இருந்து இன்னும் பல மாநிலங்கள்ல பல பேர் ராஜினாமா செய்த விஷயம்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா இப்ப ஒரு அண்மையில வந்திருக்கக்கூடிய செய்தி, புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பாஜக முன்னாள் மாநில தலைவரான சாமிநாதன் அவர்களும் நான் இந்த கட்சியை விட்டு விலகிக்கிறேன் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிப்பை தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட நியமன எம்எல்ஏவாக ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வரைக்கும் பணியாற்றி இருக்கிறார். அந்த பணிக்கு சீரு சிறப்பு வாழ்த்துக்கள். ஆனா இப்ப அவரு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் ராஜினாமா செய்துட்டு நான் என்னுடைய வேலைகளை பார்க்க இருக்கிறேன் அப்படின்னு. சரிங்க தலைவர் அவர்களே, நீங்க உங்களுடைய பணியை பாருங்க, உங்களுடைய பணி இருக்கட்டும். ஆனால் தொடர்ந்து கட்சியில வந்து உட்கட்சி பூசல், பாஜகக்குள்ளவே உட்கட்சி பூசல் இருக்கு. அமித்ஷா நிதிஷ் அங்க ஒரு பூசல். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்குள்ள என்டிஏ கூட்டணியில இருந்துகிட்டு பல தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வாருன்ட்டு ஐயா என்டிஏ கூட்டணியில போய் விழுந்தாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு அவங்க துரோகம் இழைக்கிற மாதிரி பல விஷயங்களை செய்யறாங்க. செய்யட்டும், ஆனா அதை தமிழ்நாடு ஆதரிக்குமா? ஒருபோதும் ஆதரிக்காது, தொடர்ந்து எதிர்த்து தான் இருக்கும். இது புதுச்சேரி மாநிலத்துல நடந்த ஒரு ஒரு முக்கியமான செய்தியா பார்க்கப்படுகிறது. ஆனா நமக்கு முக்கியமான செய்தி அடுத்து வர செய்தி தாங்க. உச்ச நீதிமன்றத்துடைய அதிரடியான செயல். பீகார் மாநிலத்துல தொடர்ந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், பப்பா என்னென்ன கதை, அங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கம், இங்க என்னன்னா வெளிநாட்டவர்கள்லாம் அங்க வந்து பூந்துட்டாங்க, அதனாலதான் நீக்கணும், அப்படியா இப்படியா ஓஹோ ஆஹோன்னு பல கதையெல்லாம் தேர்தல் ஆணையம் விட்டாங்க. ஆனா தொடர்ந்து உச்ச நீதிமன்றமும் மூன்று முறை ஆதாரம் இணைக்கணும் ஆதாரம் இணைக்கணும்னு சொன்னாங்க. உச்ச நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் ஆதாரம் இணைக்கணும்னு சொன்னா அங்க தலையாட்டுற மாதிரி ஆட்டிட்டு வெளியே வந்து திரும்பவும் அதே வேலையை தான் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் கடுப்பாயி உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகளான ஜாய்மல்யா பாக்சி, சூரியகாந்த் அவர்கள் அமர்வுல ஒரு சிறப்பான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தின் மோசடியின் மூலமாக வெற்றி பெற்றதை rahul gandhi அவர்கள் அம்பலப்படுத்திட்டாரு. அடுத்து நம்மளால வெற்றி வாகை சூட முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு வாக்காளர் திருத்தம்னு ஒண்ணு கொண்டு வந்து அவங்க ஒரு திட்டம் போட்டாங்க. அந்த திட்டம் சதி அத்தனையும் முறியடிக்கும் விதமாக உச்ச நீதிமன்றமும் தொடர்ந்து மூன்று முறை சொன்னாங்க, இன்னைக்கும் சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு என்னடா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, இவங்க பாஸ்போர்ட்ல இருந்து பிறப்பு சான்றிதழ்ல இருந்து ஏன் விட்டா இறப்பு சான்றிதழ் கூட கேட்பாங்க போல. அந்த பதினோரு டாக்குமெண்ட்டை நீங்க சப்மிட் பண்ணாதான் இந்தியாவுடைய குடிமகன், அப்பதான் நீங்க ஓட்டு போட முடியும், இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டு இல்லை ஒண்ணு இல்லை, நீங்க போங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தேர்தல் ஆணையம் தொடர்ந்து பீகார்ல இருக்கக்கூடிய கல்வி அறிவு இல்லாம அஹ் இல்லாம இருக்கக்கூடிய பல மாணவர்களே அங்க எட்டாவதுக்கு மேல ஸ்கூல் போறாங்களா என்னன்னு தெரியல. அதுல எத்தனையோ இளைஞர்கள், மகளிர், அஹ் எத்தனையோ முதியவர்கள், அவங்களுடைய வாக்குகள்லாம் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கி இருக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? ஏழரை கோடி பேர் வாக்காளர்கள் இருக்கிறேன்னு சொல்றாங்க, ஆனா அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கி இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா பாஜகவுக்கு யார் யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, பாஜகவை எதிர்க்கக்கூடிய நபர்கள்லாம் யாரு? இஸ்லாமியர்கள், தலித்துகள், பழங்குடியினர்கள், அவங்க வாக்கை தான் முக்கியமா நீக்கி இருக்கிறாங்க. முக்கியமா பெண்களோட வாக்கெல்லாம் நீக்கி இருக்கிறாங்க. இப்படி நீக்கிட்டு வாய் கூசாம அடுத்தவங்க மேல பழிய போடுவாங்க, பெண்களுக்கா பெண்களை இழிவுபடுத்துகிறது காங்கிரஸ் ஆர்ஜேடி அப்படின்னு சொல்லிட்டு. பீகார்ல இருக்கக்கூடிய எத்தனையோ பெண்கள் வாக்காளர்களை நீக்கிவிட்டு மோடி அவர்கள் வந்து அங்க நீலி கண்ணீர் வடிச்ச விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஆனா இதை நம்ம பேசணும்னா அதை பத்தி கண்டென்ட் போயிரும். இருந்தாலும் உச்ச நீதிமன்றம் ஜாய்மல்யா பாக்சி அவர்கள் அஹ் சூரியகாந்த் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இத்தனை நாளா குடியுரிமை இல்ல, குடிமகன் இல்ல, ஆதார் கார்டு வேணாம் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. நிச்சயமாக பன்னெண்டாவது டாக்குமெண்டா ஆதார் கார்டை நீங்க ஆட் பண்ணி தாங்க ஆகணும். என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. டாக்குமெண்ட் ஆதார் கார்டு இந்தியாவுடைய குடியுரிமைக்கான சான்று இல்லைனாலுமே அது ஆதாரத்துக்கான சான்று. இதை நீங்க வந்து நிச்சயமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் விடுவாங்களா? சும்மா நொய் நொய் நொயின்னு கொடச்சல் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அப்படி ஆதார் கார்டை எடுக்கிறதுல அவங்களுக்கு என்னதான் விஷயமோ தெரியல. ஆஹா, அது முடியாது, அது குடியுரிமைக்கான சான்று இல்லை அப்படின்ட்டு பாஜக தரப்பு, அதாவது தேர்தல் ஆணையம் தரப்ப போராடுன ஒரு வழக்கறிஞர், அவர் பேர் என்ன, சீனியர் அட்வொகேட் ராகேஷ் திவேதி அவர்கள் சொல்றாரு, அதெல்லாம் ஆதார் கார்டு எடுத்துக்க முடியாதுங்க, அது வந்து குடியுரிமைக்கான சான்றிதழே கிடையாது அப்படிங்கிறார். அதாவது கபில் சிபல் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவோடைய குடியுரிமை அப்படின்ட்டு நீங்க ஒன்னும் அதை ஆய்வு பண்றதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்ட்டு அதிரடியா போட்டு உடைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாரு. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் மூணு முறைக்கு மேல ஆதார் கார்டை ஆட் பண்ணுங்க, ஆதார் கார்டை ஆட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அங்க ஒரு மாதிரி தலையாட்டிட்டு மறுபடியும் அதே மாதிரிதான் செய்யறாங்க. இது எனக்கு வந்து கவலைக்கிடமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கபில் சிபல் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் என்ன வேணா பண்ணுங்க, உச்ச நீதிமன்றம் இன்னைக்குல கடுப்பாயிட்டாங்க. கடுப்பாயி நீங்க வந்து குடியுரிமையையோ குடிமகனையோ ஆய்வு பண்றதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்ல, ஆதார் கார்டை சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துல நீங்க சேர்த்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி சூரியகாந்த் அவர்களுடையும் ஜாய்மல்யா அவர்களுடைய அமர்வுல இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இதுல நீங்க சிந்தித்து பாத்தீங்களா, எப்ப சட்டமன்ற தேர்தல் வருதோ, பீகார்ல வருது, தமிழ்நாடு வருது, வெஸ்ட் பெங்கால் வருது, அப்ப இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை நடத்துற நீங்க ஏன் நாடாளுமன்ற தேர்தல்ல சிறப்பு வாக்காளர் பட்டியல திருத்தல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஆனா அப்ப திருத்தி இருந்தாங்கன்னா மோடி அவர்களுக்கு நாம தான். அதனாலதான் இப்ப திருத்தி மறுபடியும் பிஜேபியை பீகார்ல உட்கார வைக்கலாம், தமிழ்நாட்டுல உட்கார வைக்கலாம், வெஸ்ட் பெங்கால்ல உட்கார வைக்கிறாங்கன்னு கனவு காண்றாங்க. ஆனா அந்த கனவெல்லாம் கற்பனையா போக போகுது. பிஜேபிக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல, அந்த கனவெல்லாம் கற்பனையா போக போகுது. அப்படியாகத்தான் பிஜேபிக்கு ஆப்படிக்கிறதுல முதல் கட்சி இந்தியா கூட்டணிங்க. இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை கட்சியுமே பிஜேபிக்கு ஆப்படிக்குது. அவங்க என்னென்னலாம் ஊழல் செய்யறாங்க, என்னென்னலாம் குற்றங்கள் செய்யறாங்களோ வெறுமனே வாயில பேசாம ஆதாரத்தோட வெளியிட்டுட்டு வராங்க. அப்படிதான் தேர்தல் ஆணைய மோசடி, சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம்னு சொல்லிட்டு அதுல ஒரு மோசடி. வீட்டு நம்பர் ஜீரோ, அதுல எப்படி எண்பது பேரு? போய் பார்த்தா பத்துக்கு பத்து கூட ரூம் இருக்காது, எண்பது பேர் தங்கினாங்களாமா. ஏங்க ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறதே பெருசு, எப்படி எண்பது பேர் வந்தாங்க? அது ஒரு கோளாறு. அப்புறம் செத்து போனவங்கள உயிரோட இருக்கிறதா பட்டியல்ல வெளியா இருக்கு.
உயிரோடு இருந்தவங்கள செத்து போனவங்களா பட்டியல வெளியாயிருக்கு. அப்படி வெளியானதை rahul gandhi ஆய்வு பண்ணி வெளியிட்டு, ஆஹா தேர்தல் ஆணையம் எனக்கு வந்து அருமையான வாய்ப்பு கொடுத்துட்டாங்க, தேர்தல் ஆணையத்துக்கு நன்றிங்க, நான் வந்து செத்து போனவங்களோட இன்னைக்கு டீயா இருந்தனுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிவு போட, தேர்தல் ஆணையம் ஏழு தேர்தல் ஆணையத்தோடைய நிலை கேலி கூத்தாக சந்தி சிரிக்க, இந்தியாவுல தொடர்ந்து தேர்தல் ஆணையத்துடைய நிலை சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. ஆனா ஞானேஷ்குமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தாரு. சந்தித்த பிறகு அவரே உளறி மாட்டிக்கிட்டாரு. ஏன்னா கேட்கக்கூடிய கேள்விக்கு அவருக்கு பதில் தெரியல, திக்குமுக்காடுறாரு, என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆஹ் சூப்பர் கொஸ்டின் பா நெக்ஸ்ட்ன்ட்டாரு. இந்த மாதிரி தொடர்ந்து பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிற தேர்தல் ஆணையத்திற்கு முறியடிக்கும் விதமாக, முட்டு வைக்கும் விதமாக உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள். அது பெரும்பாலும் வரவேற்கத்தக்க கூடிய விஷயம். இது மாதிரியான நீதிபதிகள் இருக்கிறதுனாலதாங்க இன்னமும் நாட்டுல மழை பெய்யுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாஜக விட்ட நம்ம மண்டை மொட்டை அடிச்சு ஒரேடியா எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருவாங்களாட்டுக்குது. அந்த அளவுக்கு பண்றாங்க. பீகார்ல பண்றாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா பீகார் மக்கள் கேள்வி எழுப்ப மாட்டேங்கிறாங்க, அவங்க கல்வி அறிவு இல்லை. ஏன்னா எட்டாவதோ பத்தாவதுக்கு மேலேயோ கல்வி கொடுத்தாதானே அவன் கேள்வி கேட்பான், பகுத்தறிவு வளர்ந்தாதானே ஏன் எதற்கு எப்படின்னு கேள்வி கேட்பான். அத்தனையும் கட் பண்ணு, போடு வேலைக்கு போடு, இல்லை வெளி மாநிலத்திற்கு அனுப்பு, இல்லையா ஓட்டுரிமையை கட் பண்ணுன்ட்டு எல்லாம் யாரோட ஆட்சியில? பிரதமர் அவர்களுடைய ஆட்சியில, நிதிஷ்குமார் அவர்களுடைய ஆட்சியில. ஆனா நிதிஷ்குமார் எதுக்குதான் பொம்மை மாதிரி இருக்கிறாரோ தெரியல, எதுவுமே எந்த பிரச்சனைக்குமே வாய் திறக்க மாட்டேங்கிறாரு. அவருக்கு அதிகார பசி, முதலமைச்சரா சீட்ல உக்காந்தா மட்டும் போதும், வேற எதுவும் பண்ண வேணாம். இப்படியாக தொடர்ந்து பீகாரை பத்தி பேசணும்னா தொடர்ந்து நம்ம பேசிட்டே இருக்கலாம். ஆகையால் இந்த வீடியோல நம்ம என்ன பார்த்திருக்கிறோம், ஒரு பிஜேபி சேர்ந்த முக்கிய முகவர் ராஜினாமா செய்திருக்கிறார். உச்ச நீதிமன்றத்துல அதிரடியான ஒரு குட் நியூஸ் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நியூஸை எப்படி நீங்க பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.